ஒபீனியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் யாசேர் கோயம்புத்தூர்ல பாஜக மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை வாங்கிய ஒரு சொத்து அந்த சொத்துடைய விவகாரம் என்பது தற்போது அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் அண்ணாமலை மீது குண்டர் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சமூக ஆர்வலர் ஒருத்தர் காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் போய் இன்னைக்கு புகார் ஒன்றை கொடுத்துருக்கிறாரு அவர் அந்த புகாரில் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாரு அது மட்டுமல்ல இதே நாளில் தான் பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவுடைய மைய குழு கூட்டம் என்பது சென்னையில் நடந்திருக்கு இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியாது எனக்கு டெங்கு அப்படின்னு சொன்ன அண்ணாமலை அவசர அவசரமாக மதிய நேரம் கிளம்பி போய் அட்டன் பண்ணியிருக்கிறார் டெங்குன்னு காலையில சொல்லிட்டு மாலையில ஏன் அட்டன் பண்ணாரு அந்த மாலை நேரத்தில் அவருக்கு என்ன நடந்துச்சு நயினார் நாகேந்திரன் போட்ட ஒரே ஒரு பதிவு இன்னைக்கு அவருடைய பதவி பதவியை பறிக்கணும் அப்படின்னு சொல்லி டெல்லிக்கு பல மெசேஜ்கள் பறந்து கொண்டிருக்கிறது அப்படி அவர் என்ன பதிவு போட்டார் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க மறக்காமல் உன்னுடைய ஒப்பீனியன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ணாமலை கோயம்புத்தூரில் அரசாங்கத்தை ஏமாற்றி ஒரு சொத்தை வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி மாரிதாஸ் பதிவு போட அதற்கு அண்ணாமலை விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்ற ரெண்டு பக்கத்தில் அறிக்கையை வெளியிட்டிருந்தார் அந்த ரெண்டு பக்க அறிக்கையை வைத்து அண்ணாமலையை நாம எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தோம் அந்த வீடியோவிலே மிக தெளிவாக சொல்லியிருந்தோம் அண்ணாமலை மீது அரசு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தற்போது அதே கோரிக்கையை வலியுறுத்தி பார்த்தீங்க அப்படின்னா சமூக ஆர்வலராக இருக்கக்கூடிய கோ தேவராஜன் இவர் காவல்துறை ஆணையர் சென்னை காவல்துறை ஆணையர் அலுவலகத்துக்கே போய் அண்ணாமலை மனித ஒரு புகாரை கொடுத்திருக்கிறார் அதாவது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்கிறார் ஈடுபட்டிருக்கிறார் இவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத அந்த புகார் அந்த புகாரில் என்ன குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார் அப்படின்னா எதெல்லாம் விசாரிக்கணும் அப்படி சொல்லியிருக்கிறார் அப்படின்னா வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாகவும் அதே போல் நிதி மோசடியில் ஈடுபட்டிருப்பதாகவும் அவர் தன்னுடைய புகார்ல சொல்லியிருக்கிறார் இது மட்டுமல்ல அவர் இன்னும் என்ன சொல்றாருன்னா குண்டர் சட்டத்தின்படி கைது பண்ணணும் சட்ட விரோதமாக சேர்த்த சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் பண்ணணும் அண்ணாமலை மீது நிலுவில் இருக்கக்கூடிய வழக்குகளை எல்லாம் விரைந்து நடத்திட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு புகாரை இன்றைக்கு கோ வரதராஜன் என்ற சமூக ஆர்வலர் அண்ணாமலை மீது கொடுத்திருப்பதை பார்க்க முடியுது இந்த புகார் கொடுத்த பின்பு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாரிதாஸ் தரப்பாக இருக்கட்டும் கல்யாணராமன் தரப்பாக இருக்கட்டும் கிசரு கே சுவாமி தரப்பாக இருக்கட்டும் மேலும் மேலும் ஆதாரங்களை தற்போது ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட ஆரம்பிச்சிருக்கிறாங்க ரொம்ப குறிப்பாக அவங்க தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா வெறும் நாலரை கோடி அப்படின்ற ரேட்டை வச்சு ஃபிக்ஸ் பண்ணி தான் இவர் வந்து இந்த இடத்த வாங்கியிருக்கிறாரு ஆனால் இது அரசு வேல்யூ மார்க்கெட் வேல்யூ என்பது நாற்பது கோடியிலேருந்து எண்பது கோடி வரைக்கும் கூட இருக்கலாம் அப்போ அரசாங்கத்தை இவர் ஏமாத்திருக்கிறாரு அப்படின்ற பார்வை தான் நான் வைக்கிறாங்க இப்போது அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா நாலரை கோடி மட்டும்தான் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அதற்காக நாற்பது லட்சம் ரூபாய்க்கு நான் பத்திரங்கள் வாங்கினதாகவும் சொல்கிறாரு இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு ஒன்றரை கோடி அதிகமாக போட்டு ஆறு கோடிக்கு எனக்கு அந்த நிலத்தை தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சோம் குறிப்பாக குறிப்பாக கல்யாணராமன் ஒரு பதிவே போட்டிருக்கிறாரு அதாவது அண்ணாமலை வாங்கின அந்த அமௌண்ட்டை விட ஒன்றரை கோடி ரூபாய் நான் அதிகமாக தரேன் ஆறு கோடி ரூபாய் தரேன் அவர் நாலரை கோடி தானே வாங்கியிருக்கிறாரு நான் ஆறு கோடி ரூபா தரேன் அண்ணாமலைக்கு லாபம் தானே அந்த நிலத்தை எங்கிட்ட விற்க சொல்லுங்க அண்ணாமலை விற்பாரா அண்ணாமலை விற்கிறாரா இல்லையான்றதை வச்சே அவர் எவ்வளவு கோடிக்கு அந்த நிலத்தை வாங்கியிருக்கிறார் அப்படின்றத ப்ரூவ் பண்ணிடலாம் தைரியம் இருந்து அவர்க்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு நியாயமான ஒரு கேள்வி தாங்க ஏன்னா நாலரை கோடிக்கு தான் ஒருத்தர் சொத்து வாங்கியிருக்கேன் அப்படின்னா கூட ஒன்றரை கோடி ரூபா கிடைக்கிது சும்மா சின்ன தொகையில் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் இல்லை ஒன்றரை கோடி ரூபா கிடைக்கும் போது கொடுத்துட்டு போயிட வேண்டி தானே கொடுப்பாரா அப்போ நாற்பது கோடி எண்பது கோடிக்கு வாங்கலை அப்படின்னா நிலத்தை கொடுத்துட்டு போயிட வேண்டி தானே அப்படின்றது தான் இன்னைக்கு அவங்க தரப்பு வைக்கக்கூடிய ஒரு வாதமாக இருக்குது அப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் காவல்துறை கண்டிப்பாக உரிய விசாரணையை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்றது தான் என்னுடைய பொதுமக்களுடைய எல்லோருடைய ஒரு கோரிக்கையாகவுமே இருக்குது அப்படின்றது தான் இந்த விஷயத்துலேருந்து நம்மளால் தெரிஞ்சுக்கிற முடியுது இது குறித்து நம்ம ஏற்கனவே விவாதிச்சிட்டதுனால இப்போ பாஜகவுடைய மைய குழு கூட்டம் என்பது சென்னையில் நடந்துச்சுங்க இந்த கூட்டத்தில் வழக்கம் போல் நம்ம அண்ணாமலை ஆப்சண்ட் எப்படி டெல்லியில் வந்து அமித்ஷா கூட்டம் நடத்திய போது அண்ணாமலை வந்து கல்யாணத்தை காரணம் காட்டி போகலையோ துணை குடியரசு தலைவராக சிபி ராதாகிருஷ்ணன் தேர்வான போதும் அண்ணாமலை டெல்லிக்கு போலயோ அதே மாதிரி இங்கே டெல்லி பிரதிநிதிகள் வந்து கலந்து கொண்ட அந்த பாஜக மையக் குழு கூட்டம் தேர்தல் குறித்தான நடவடிக்கை எல்லாம் பேசக்கூடிய அந்த கூட்டத்திலுமே அண்ணாமலை காலையில் கலந்து கொள்ளவே இல்லை என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டால் இந்த முறை கல்யாணத்தை சொல்லிடுவாரா அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்லைங்க எனக்கு டெங்கு காய்ச்சல் அப்படின்ட்டாரு அண்ணாமலைக்கு டெங்கு காய்ச்சலா பாவம் சரி ரெஸ்ட் எடுக்கட்டும் அவரை தொந்தரவு பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி சமூக வலைதளத்துல பல பேர் எழுதுனதை பார்த்தோம் திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா மதிய நேரம் அந்த மையக்குழு கூட்டத்துக்கு அண்ணாமலையுடைய கார் அவசர அவசரமாக நுழைவதை பார்க்க முடியுது அந்த கூட்டத்துல அண்ணாமலை சில பேசியிருக்கிறார் அப்படின்ற தகவலுமே மீடியாக்களை வெளியாவது பார்க்க முடியுது காலையில் தான் டெங்குன்னாரு அப்படி மதியானத்துக்குள்ள டெங்கு சரியாயிருச்சா டெங்கு காய்ச்சல் அதுக்குள்ளே வந்து சரியாகிருமா அப்படின்ற பல கேள்விகள் சமூக வலைதளத்தில் மக்கள் எழுப்ப ஆரம்பிச்சாங்க அப்போ காரணம் என்ன ஏன் அண்ணாமலை வராத வர முடியாதுன்னு சொன்ன அந்த கூட்டத்திற்கு வந்தார் அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தா அதையுமே பிஜேபியினர் ஐடிக்களே காட்டி கொடுக்குது என்ன அப்படின்னா பாஜகவுடைய ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய பிஎல் சந்தோஷ் இவர் தான் என்ன பண்ணியிருக்கிறாரு அண்ணாமலையுடைய வீட்டுக்கே போய் சமாதானம் பேசி அவரை கையோடு அழைச்சிட்டு வந்திருக்கிறார் இவர் போன பிறகு தான் அண்ணாமலை இந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டு எச்ராஜோட சேர்ந்து உட்கார்ந்து பேசக்கூடிய செய்திகளை நம்மளால் பார்க்க முடியுது அவர் அப்படி பேசும்போது பாஜகவுடைய மூத்த தலைவர்கள் யாருமே அதில் இல்லாததையும் பார்க்க முடியுது அப்போது பாஜகவுடைய தமிழ்நாட்டுடைய தலைவர்கள் அத்தனை பேருமே அண்ணாமலையை புறக்கணிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க குறிப்பாக தேசிய பாஜக தலைமையும் அண்ணாமலையை புறக்கணிக்க ஆரம்பிச்சுட்டாங்களா அப்படின்ற கேள்வி இந்த சம்பவங்கள் மூலமாகவே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது ஏன்னா பிஎல் சந்தோஷ் என்பவர் போய் அழைத்த பின்புதான் அண்ணாமலை டெங்கு காய்ச்சல் என்று சொல்லி கொண்டிருந்த அண்ணாமலை இந்த கூட்டத்தில் வந்து பங்கேற்கிறார் அப்படின்னா அப்போ அண்ணாமலை திட்டமிட்டு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தான் இவ்வளவு நாட்கள் நடந்த அந்த கூட்டத்தை எல்லாம் புறக்கணிச்சிருக்கிறார் அப்படின்றதான காரணம் அப்போ வெளிப்படையாகவே பாருங்க பாஜகவில் நடக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனை என்பது வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு இந்த கூட்டத்தில் தான் வழக்கத்திற்கு மாறாக அண்ணாமலை ஈபிஎஸ் புகழை பாடியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகக்கூடிய அந்த கூட்டத்தில் பாஜகவனர் திரளாக கலந்து கொள்கிறாங்க மிக பிரம்மாண்டமான கூட்டம் வருது இந்த பேரணி மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியை பெற்றிருக்கு என்டிஏ ஆட்சி கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அமையும் அப்படின்னு சொல்லி வழக்கத்திற்கு மாறாக எடப்பாடி பழனிசாமியை அந்த இடத்துல புகழ்ந்து பேசியதாக மீடியாக்கள்ல செய்தி விளையாது இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எப்படியாவது எம்எல்ஏ சீட்டை வாங்கிடணும் ஒரு தொகுதியாக நின்றனோ இல்லைன்னா நம்மளை ஆள் அட்ரஸ் இல்லாம ஆக்கிடுவாங்க இப்பவே எந்த கூட்டத்துக்கும் நமக்கு அழைப்பு இல்லை இப்படியே போனா நம்மளுடைய நிலைமை அதோகதி தான் அப்படின்ற நிலைமைக்கு வந்ததுனால தான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை ஐஸ் வச்சு அவர் மூலமாகவாவது ஒரு சீட்டை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி இந்த அண்ணாமலை வந்து கணக்கு பண்றாரா அப்படின்ற கேள்வி நமக்கு இயலாம இல்லை சரி நைனார் நாகேந்திரன் ஒரு பதிவு போட்டாரு அந்த பதிவுனால பிஜேபியில ஒரு பிரளயமே ஏற்பட்டு அவருடைய பதவியே பறிக்கணும் அப்படின்னு சொல்லி டெல்லிக்கு மெசேஜ்களை அனுப்பிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னல அதை பார்த்துடலாம் நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி பேரறிஞர் அண்ணாவுடைய அன்று ஒரு பதிவு எழுதுறாருங்க என்ன எழுதுறாரு அப்படின்னா கண்ணாடி பார்க்காத முகம் விரல்களில் மோதிரமோ கையில் கடிகாரமோ இல்லாத எளிமையான தோற்றம் தன் சொற்களால் தமிழினத்தையே கட்டி போட்டவர் மாபெரும் தலைவர் அறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்தநாள் இன்று தமிழன் யாருக்கும் தாழாமல் யாரையும் தாழ்த்தாமல் யாருக்கும் எஜமானாக இல்லாமல் அடிமையாகவும் இல்லாமல் யாரையும் சுரண்டாமல் யாராலும் சுரண்டப்படாமல் நல்வாழ்வு வாழ வேண்டும் என்பதை தன்னுடைய லட்சியமாக கொண்டு வாழ்ந்தவர் இன்றைய தினத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்களை போற்றி வணங்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு நம்ம நைனா நாகேந்திரன் பாஜக அறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்தநாளனைக்கு ஒரு வாழ்த்து வரும் அப்படின்னு சொல்லி யாருமே நினச்சி பார்த்ததே இல்லை நைனார் நாகேந்திரன் இந்த பதிவை போட்டது ரெண்டு விஷயத்துல கவனிக்கப்பட்டுச்சு ஒண்ணு என்ன அப்படின்னா இந்த பேரறிஞர் அண்ணா அவர்களை தான் கொச்சையாக பொய்யை பரப்பி தேவர் அவர்களோடு மீனாட்சி அம்மன் கோயிலோடு தொடர்பு படுத்தி ஒரு பொய்யை பரப்பி அதனாலதான் அதிமுக பாஜக கூட்டணியிலேருந்தே உடஞ்சி வெளியேறினாங்க அப்படிப்பட்ட ஒரு பேச்சை அண்ணாமலை பேசியிருந்தார் பேரறிஞர் அண்ணா மீது அவதூரை அள்ளி வீசியிருந்தார் இப்போ நயனார் நாகேந்திரன் புதிய பாஜக தலைவராக வந்த பின்பு அண்ணா அவர்களுக்கு ஒரு வாழ்த்து செய்தியை ஒரு பிறந்தநாள் நாள் வாழ்த்து செய்தி அது வணங்குவோம் அப்படின்னு சொல்லி போட்ட உடனேயே அண்ணாமலை கேங்கு பதற ஆரம்பிச்சுட்டாங்க அதாவது நைனார் நாகேந்திரன் எப்பா நீ ஒரு பாஜக காரர் அப்படின்றது உங்களுக்கு நினைவு இருக்கா இல்லையா உங்களுடைய கொள்கை தலைவர் தீனதயால் உபத்யாயா அதே போல் ஷியாம பிரசாத் முகர்ஜி போன்ற அந்த தலைவர்களை பேசுவீங்கன்னு பார்த்தா நீங்க என்னங்க பிரிவடிவாத தலைவரை வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பதிவுகளை போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க அதாவது அதிமுக அடிமையை தலைவராக்கினால் இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒருத்தரும் பாஜகவில் இருக்கிறீங்க நீங்கள் வந்து கொள்கை தலைவர்களை பேசுங்க அதை ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தரும் டிஎன்பிஜிபேயே இழுத்து மூடிடுங்கடா அப்படின்னு சொல்லி ஒருத்தரும் பாரதிய ஜனதா கட்சிலாம் கிடையாதுங்க திராவிட ஜனதா கட்சி இது அப்படின்னு சொல்லியும் ஒன்ஸ் ஏ டயர் ஆல்வேஸ் ஏ டயர் அப்படின்னு சொல்லி ஒருத்தரும் இப்படி பதிவு மேலே பதிவுகளை போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க இதில் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு பதிவு என்ன அப்படின்னா ரந்தீப் சிசோடியா அப்படின்றவருடைய பதிவு இவர் யார் அப்படின்னா த குரூசேடர் அப்படின்னு சொல்லிட்டு மோடி குறித்து ஒரு புத்தகத்தை எழுதினவர் இவர் என்ன பதிவு போட்டிருக்கிறாரு பிரிவினைவாத ஐடியாலஜி பேசியவரை நயினார் நாகேந்திரன் ஆதரிக்கிறாரா இவரை ஏன் பாஜக தலைவராக போட்டீங்க பதில் சொல்லுங்க நான் நட்டா அவர்களே அமித்ஷா அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் தொடர்ச்சியாக டேக் மேலே டேக் போட்டு நைனார் நாகேந்திரன் இவர் கேள்வி எழுப்பிக்கிட்டே வர்றாரு அது மட்டுமல்ல நிறைய பேர் நைனார் நாகேந்திர பதவியை பறிச்சுட்டு மறுபடியும் அண்ணாமலையை கொண்டு வரணும் சொல்லி பதிவுகள் எழுதுவதையும் பார்க்க முடியுது இந்த யார் பார்த்தா எல்லோருமே அண்ணாமலையுடைய வாரம் அது போக ஆதரவாளராக இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க நயனார் நாகேந்திரன் அவர்கள் போட்ட இந்த பதிவு என்பது பாஜகவுக்கே ஏற்றுக்கொள்ள முடியாத பாஜக ஜீரணிக்க முடியாத அளவுக்கு ஒரு விஷயமாக மாறி இன்னைக்கு அண்ணாமலைக்கு எதிராகவும் அது மாறி ரெண்டு தரப்புக்குமே நேரடியாக மோதி கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக ஆன்லைனில் மாறி இருப்பதை பார்க்க முடியுது சரி இப்படி உள்ளுக்குள்ள பாஜக கட்சிக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் நடக்குது அப்படின்னா இவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுகவோ அது ஒழுங்காக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா இன்னைக்கு அவங்க கட்சியிலையுமே பாருங்க மிகப்பெரிய ஒரு சண்டை டிடிவி தினகரன் கூவத்தூரில் என்ன நடந்துச்சு எடப்பாடி எப்படியெல்லாம் கும்மாலமிட்டார் அப்படின்றத அப்பட்டமாக உடைச்சு பேசிட்டாரு அதாவது எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் டெல்லிக்கு இன்னைக்கு போயிருக்கிறார் சி பி ராதாகிருஷ்ணனை அறிவிக்கப்பட்டதுலேருந்து வெற்றி பெற்ற வரைக்கும் தமிழ்நாட்டு பக்கமே வரவே இல்லை அதிமுகவுக்கு ராஜ்யசபா எம்பிக்கள் இருந்தும் கூட அதிமுகவுடைய ராஜ்யசபா எம்பிக்கள்கிட்ட ஆதரவு கேட்க கூட வரல அப்ப நேரில் ஆதரவு கூட கேட்காத ஒரு நபரை அலையா விருந்தாளியாக சிபி ராதாகிருஷ்ணனை போய் பார்த்து இன்னைக்கு அவருக்கு மாலை போடக்கூடிய நிலைமை தான் அதிமுகவில் இருக்கு இதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்மானம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி பேசுவதெல்லாம் பார்க்க முடியுது சிபி ராதாகிருஷ்ணனை பார்த்துட்டு அமித்ஷாவையும் பார்க்கிறார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த வரையும் டெல்லியில இருந்து போயஸ் கார்டனுக்கு வந்து காத்து கிடப்பாங்க ஆனா இன்னைக்கு இவர் போய் டெல்லிக்கு போயிட்டு அங்க பல மணி நேரம் காத்து கிடக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது அதிமுகல உருவாயிருக்கு இதுல இவர் என்ன சொல்றாரு எங்களுடைய ஆட்சியை ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் காப்பாற்றியதே பிஜேபி தான் அப்படின்றாரு எனக்கு ஒன்றும் புரியலங்க இவங்க ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு அந்த கட்சியை சுக்குநூரா உடைச்சது யாரு எப்படி முதல் முதல்ல உடஞ்சிச்சு ஓபிஎஸ் அவர்கள் தர்மயுத்தம் பண்ணதுனாலதான் உடஞ்சிச்சு ஓ பி எஸ் இயக்கினது அப்படின்றது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆட்சிக்கு எதிராக ஆளுநரை சந்திச்சும் சரி சபாநாயகரை சந்திச்சும் சரி இவரெல்லாம் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு ஆதரவாக நின்னது யாரு சசிகலாவை நீக்கிறதுக்கு யார் காரணம் டிடிவி டிவி துணை பொதுச்செயலாளர் பதவியிலிருந்து நீக்கினதுக்கு யார் காரணம் இன்னைக்கு செங்கோட்டையினே பதவியிலிருந்து நீக்குவதற்கு யார் காரணம் அப்போ இவ இவங்க அத்தனை பேரும் யாரை போய் பாக்குறாங்க அவர்கள் சந்திச்ச பிறகு இவர் போய் டெல்லியில போய் சந்திப்பது யாரு இப்படி பாஜக அதிமுகவை சுக்குநூரா போட்டிருக்கு அப்படின்றத பொதுமக்களும் சரி அதிமுக தொண்டர்களுக்கும் சரி வெளிப்படையாகவே தெரியுது ஆனாலும் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்களை காப்பாத்தினதே வந்து பிஜேபி தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவதை பார்க்க முடியுது இதுல ஒரு கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா எந்த அளவுக்கு அவர் அடிமையாட்டாரு தெரியுமா அதாவது நான் ஜெயலலிதாவுடைய மகள் அப்படின்னு சொல்லி யாரோ ஒருவர் வந்திருக்கிறார் ஒவ்வொரு வருஷமும் யாரோ ஒரு ஆள் வந்துடுறாங்க அதுல இப்ப ஒருவர் வருகிறார் அவரை டெல்லிக்கு அழைத்து அமித்ஷா முப்பது நிமிஷம் பேசுறாரு அப்போ இது கட்சியுடைய உட்பிரச்சனை என்பதை தாண்டி ஜெயலலிதா அவர்களை கொச்சைப்படுத்துவது தானே ஜெயலலிதா அவர்களுடைய மகள் அப்படின்ற பெயர்ல ஒரு புதிய நபர் வந்தார் அப்படின்னா அவர் செல்வி ஜெயலலிதாவா அல்லது திருமணமானவரா அப்படின்ற கேள்வியெல்லாம் வருதா இல்லையா அப்போ தன்னுடைய தலைவரை தலைவியாக இருந்தவரை அம்மாவாக இருந்தவரை கொச்சைப்படுத்தக்கூடிய செயலில் ஈடுபட்ட ஒரு பெண்மணியை அமித்ஷா முப்பது நிமிடம் சந்திச்சு பேசுறாரு அப்படின்னா ஒவ்வொரு அதிமுக துண்டனுக்கும் இது கோவத்தை வர வைக்கமா இல்லையா ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு கோவத்தை வர வைக்கவே இல்லைங்க இப்படி பேசிய பின்பும் கூட இவர் அமித்ஷா அவர்களை போய் பார்க்கிறாரு கேட்டா முத்துராமலிங்க தேவருக்கு பாரத் ரத்னா கொடுப்பதற்காக நான் வந்து போயிருக்கேன் அமித்ஷாவை சந்தித்தேன் அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு ஏங்க இவர் தான் இதற்கு முன்னாடி அமித்ஷாவை போது என்ன சொன்னார் நாங்கள் வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய அலுவலகத்தை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு காரு மாதிரி அமித்ஷாவை பார்த்தாரு அதே போல் சந்திப்பு நடந்த பிறகு எதற்காக அங்கே சந்தித்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தமிழ்நாட்டில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது இருமொழி கொள்கை பிரச்சனைகள் இருக்குது அதே போல் நிதி பிரச்சனைகள் இருக்குது இதெல்லாம் சால்வ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தமிழ்நாட்டுக்குடைய குரலுக்காக நான் போய் பேசுனேன்றார் சால்வாச்சா இல்லவே இல்லை அப்போ எப்படி தமிழ்நாட்டுடைய குரலுக்காக டெல்லிக்கு போய் அமித்ஷா பார்த்தேன்னு சொன்னாரோ அதே போல இந்த முறையும் இவருடைய அமித்ஷா உடைய தனிப்பட்ட முறையில் இவருடைய பாசை சந்திக்க போவதற்கு தேவையில்லாம ஒரு சமூக தலைவரை எதற்காக கையில் எடுத்து அந்த அரசியல் அவர் பண்ணணும் அப்படின்ற கேள்வி இன்னைக்கு இயலாம இல்லை வெளிப்படையாக பட்டவர்த்தனமாக ஒரு விஷயம் என்ன தெரியுது அதிமுகவை பல கூறுகளாக பிரிச்ச அதே பாஜக ரெண்டாயிரத்தி தேர்தலுக்கு முன்னாடி ஆளுநரை வச்சே ஓபிசி பேசி சேர்த்து வச்சாங்களா இல்லையா அதே மாதிரி தான் இப்போவும் பாருங்கண்ணே பல கூறுகளாக பிரித்த அதிமுகவை இன்னைக்கு மறுபடியும் செங்கோட்டையின் மூலமாக சேர்த்து வைப்பதற்கு அமித்ஷா மூலமாக டீலிங் போடுறாங்க இந்த பிஜேபி அதை எப்படி தேர்தல் நேரத்தில் மட்டும் அதிமுக ஒன்று சேரணும்னு நினைக்கிறீங்க அப்போ தேர்தல் நேரத்தில் மட்டும் ஒன்றுபற்ற அதிமுகவை உருவாக்கி கொண்டு அதன் மூலமாக ஓட்டை பாஜக பெற்றுக்கொண்டு நாலு முதல் அஞ்சு எம்எல்ஏக்களை வாங்கிடணும் அப்படின்ற கணக்கு தானே நீங்கள் போடுறீங்க அப்படி கணக்கு போட்டதுனால தானே நீங்கள் நாலு எம்எல்ஏக்களை ஜெயிக்க முடிஞ்சு பிரிஞ்சிருந்தாங்கன்னா உங்களால் ஜெயிச்சிருக்க முடியுமா அப்போ தேர்தல் நேரத்தில் மட்டும் மட்டும் இணையும்பதாக பிரிப்பதும் பாஜக எப்படிப்பட்ட சூழ்ச்சியை அதிமுக மீது செய்கிறது என்று தெரிந்தும் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்களை பெரிய ஒரு சுயநலமான ஒரு மோசமான ஒரு பேச்சாக இருக்கு பாருங்க அப்போ பாஜக கூட்டணி சேரக்கூடிய கட்சிகள் அத்தனையுமே தான் மாறி போகும் அதிமுக விதிவிலக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிரூபிச்சிட்டாரு பாஜக கட்சிக்குள்ளேயும் பிரச்சனை அதிமுக கட்சிக்குள்ளேயும் பிரச்சனை கூட்டணிக்குள்ளேயும் பிரச்சனை டெல்லி தலைமை இதை வந்து சரி பண்ணுவதற்கே மிகப்பெரிய அளவுக்கு தலைவழியாக இந்த பிரச்சனையை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எப்படி இவரால மக்களுடைய நம்பிக்கையை தேர்தலில் பெற முடியும் தான் என்னுடைய எல்லோருடைய கேள்வியா இருக்கு நன்றி